உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களாகவே நாங்கள் தொடர்ச்சியாகவே ஊடக மாநாடுகள் கூடாக தெரிவித்து வந்திருந்தோம். இந்த நாட்டின் சுகாதார கட்டமைப்பானது பாரிய சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எனவே இதில் மனித வளங்களாக வைத்தியர்கள் மற்றும் மற்றைய சுகாதார சேவை ஊழியர்கள், அதே போன்று மருந்து பொருட்களுடைய பிரச்சனைகள், மருத்துவ உபகரணங்களுடைய பிரச்சனைகள் என இன்னொரு அண்ண பல்வேறு பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் மத்தியில் இயங்கிக் கொண்டிருந்த நிலையில் எங்களுடைய பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள், இந்த எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் முறையான காத்திரமான முடிவுகள், தீர்வுகள் வழங்கப்படாமல் இந்த முறை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக எந்த விதமான காத்திரமான முடிவுகளும் தீர்மானங்களும் வழங்கப்படாமை காரணமாக கிட்டிய எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறையின் எதிர்காலம் தொடர்பான கேள்விக்குறி எழும்பி இருக்கின்ற நிலையில் இது தொடர்பாக நாங்கள் இன்றைய ஊடக மாநாட்டை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த சுகாதார கட்டமைப்பானது பல்வேறு சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. என்றாலும் கூட இந்த சுகாதாரத்துறை சரிந்து விழாமல் இருப்பதற்காக இந்த இந்த சுகாதாரத்துறையில் முதுகெலும்பாக காணப்படுகின்ற தலைமைத்துவம் தாங்கி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் உள்ளடங்கலானவர்கள், அதே போன்று சுகாதார சேவை ஊழியர்கள், அனைத்து ஊழியர்களும் இந்த சுகாதாரத்துறை சரிந்து விழாமல் இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு உயரிய சேவையை வழங்குவதற்காக அரும்பாடுபட்டு வேலை செய்து வந்தனர். இதன் காரணமாகத்தான் இந்த நாட்டினுடைய சுகாதார சுட்டன்கள் சர்வதேச தரத்தில் சர்வதேச நன்மதிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் இருந்தது. எனவே இந்த பிரச்சனைகளுடன் தொடர்ந்தும் பயணிக்க முடியாது. எனவே இவ்வாறான பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றது. ஒருபுறம் மனித வளங்களுடைய பிரச்சனைகள் காணப்படுகின்றது. பெருமளவான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றிருக்கின்ற பிரச்சனை, அதே போன்று மருத்துவ பொருட்களுடைய தட்டுப்பாடு காணப்படுகின்றது, மருத்துவ உபகரணங்களுடைய தட்டுப்பாடுகள், அதே போன்று இந்த வைத்தியசாலைகளில் சேவை புரிவதற்கு ஏற்றதான பாதுகாப்பான சூழல் காணப்படாமல் போன்றதான பிரச்சனைகள். எனவே இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட சிக்கல்கள் நிரம்பிய இந்த சுகாதாரத்துறை மென்மேலும் இவ்வாறு இழுத்து கொண்டு போக முடியாது. இவற்றுக்கான சாதகமான காத்திரமான தீர்மானங்கள், தீர்வுகள், முடிவுகள் வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தொடர்ச்சியாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த முழுமையான சுகாதாரத்துறையையே காப்பாற்றுவதற்காக வேண்டி, அதனை முன்னின்று கொண்டு செல்வதற்காக வேண்டி நாங்கள் முன்மொழிவுகளை வழங்கியிருந்தோம். எனவே இதில் வைத்தியர்களுக்கும் வைத்தியர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. என்றாலும் இந்த வரவு செலவு திட்டத்தை இலக்காக கொண்டு பல்வேறு தரப்பட்ட முன்மொழிவுகள் ஜனாதிபதிக்கு, அரசாங்கத்துக்கு, அதே போன்று சுகாதார அமைச்சருக்கு கூட வழங்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட நடைபெற்று முடிந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த வைத்தியர்களுக்காக அல்லது சுகாதார சேவை ஊழியர்களுக்காக எந்த விதமான காத்திரமான தீர்மானங்களும் ஒரு வசனமேனும் கதைக்கப்படாமல் இந்த வரவு செலவு திட்டம் இடம்பெற்றிருப்பது ஒரு பாரிய சிக்கல் நிலைமையை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை இது தோற்றுவிக்கக்கூடியதான ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட எந்த விதமான காத்திரமான முடிவுகளும் எட்டப்படாத நிலையில் இதற்கு எதிர்ப்பு வெளியிடும் முகமாகத்தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் கடந்த ஒரு வார காலமாக தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். எனவே நீ மக்கள் மற்றும் ஊடகம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் எந்த விதமான வேலை நிறுத்த போராட்டங்களையும் மேற்கொள்ளவில்லை. நாங்கள் பல்வேறு கட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகளையே முன்னெடுத்திருக்கின்றோம். அதனை நாங்கள் தெளிவாக குறிப்பிடுவோம் என்று சொன்னால், நாங்கள் வைத்தியர்கள், அதே போன்று சுகாதார சேவை ஊழியர்கள், இந்த சுகாதார கட்டமைப்பில் உள்ள பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு பிரச்சினைகளை மூடி மறைத்து, அதாவது எங்களுடைய எல்லைகளுக்கும் அப்பாற் சென்று இந்த நாட்டு மக்களுக்கு உயரிய சேவைகளை வழங்க வேண்டும், நாட்டு மக்களுடைய உயிர் காக்கின்ற கடமைகளை புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறான சிக்கலான சூழ்நிலைகளிலும் கூட எங்களுடைய எல்லைகளுக்கும் அப்பால் சென்று பல்வேறு நாங்கள் வேலைகளை செய்து வந்திருந்தோம். எனவே தொடர்ந்தும் இவ்வாறான இழுத்தடிப்பு வேலைகளை செய்ய முடியாது. பிரச்சினைகள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும், இதற்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு அரும்பாடுபட்டு சேவை புரிகின்ற நாட்டு மக்களுக்கு உயரிய சேவையை வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த வைத்தியர்களுக்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். எனவே அதன் ஒரு கட்டமாகத்தான் வைத்தியசாலைகளில் ஒரு இலவச சுகாதாரம் வழங்கப்படுகின்றது என்று சொன்னால் இந்த நாட்டில் இலவச சுகாதாரம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இலவச சுகாதாரத்தை நம்பி வருகின்ற மக்களுக்கு இலவசமாக அனைத்து மருந்துகளும் இந்த வைத்தியசாலைகளில் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறான சூழ்நிலையில் கடந்த காலங்களில் சில மருந்து பொருட்களுடைய தட்டுப்பாடுகள், மருந்துகள் இல்லாமை காணப்படுகின்ற நேரத்தில் இந்த நோயாளிகளுடைய உயிர் காக்கும் நிலைமையை கருத்தில் கொண்டு சில மருந்துகள் வைத்தியர்களுடைய எல்லைகளுக்கு அப்பாற் சென்று வெளியில் வாங்குவதற்காக சிட்டைகள் மூலம் எழுதி கொடுக்கப்பட்டது. என்றாலும் தற்போதைய காலகட்டத்தில் இந்த சிட்டைகளை வெளியிடுவதற்கும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றதன் காரணமாக ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையாக நாங்கள் இந்த வெளியில் எடுக்கின்ற இந்த சிட்டைகளை விநியோகிப்பதை நாங்கள் தற்காலிகமாக தொழிற்சங்க நடவடிக்கையாக நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கின்றோம். அதே போன்றுதான் நோயாளிகளை பரீட்சித்து பார்ப்பதற்கு ஒரு உதவியாளர் இல்லாமல் நோயாளிகளை பரீட்சி பரீட்சிக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் நிப்பாட்டி இருக்கின்றோம். இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கைகளை கடந்த ஒரு வார காலமாக நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். எனவே இது தொடர்பாக அரசாங்கம் தெளிவடைய வேண்டும். இந்த சுகாதார கட்டமைப்பில் பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றது. இந்த பிரச்சனைகளுக்காக பிளாஸ்டர் போட்டுத்தான் இந்த சுகாதார சேவை ஊழியர்கள், வைத்தியர்கள் இந்த சுகாதார கட்டமைப்பை இழுத்து கொண்டு முன்னகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதனை சுகாதார அமைச்சு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், அரசாங்கம் இது தொடர்பாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இவ்வாறு நோயாளிகளுக்காக அரும்படுகின்ற வைத்தியர்களுக்கான நியாயம், அவர்களுடைய பிரச்சனைகளுக்கான காத்திரமான முடிவுகள், தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்வைக்கின்றது. எனவே இது தொடர்பாக கடந்த சனிக்கிழமை அன்று பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் சுகாதார அமைச்சு தொடர்பாக வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெற்றது. எனவே இந்த விவாதத்திலும் கூட பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த சுகாதார கட்டமைப்பில் வைத்தியர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள், வைத்தியர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்ற உயரிய சேவைகள், சர்வதேச தரத்திலான சேவைகள் எவ்வாறு பல இன்னல்களுக்கு மத்தியில் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பான பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனவே அதனை தொடர்ந்ததாக நாங்கள் எதிர்பார்த்த இந்த பிரச்சனைகளுக்கான உடனடியான காத்திரமான முடிவுகளை வேண்டி நின்றாலும் கூட எந்த விதமான காத்திரமான முடிவுகளும் அரசாங்க தரப்பிலிருந்து வெளியிடப்படவில்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளாக கருத்துக்களை வெளியிட்டாலும் கூட எந்த காலவரையில் காலவரையறை எதுவும் குறிப்பிடாமல், எந்த விதமான கால அட்டவணையும் குறிப்பிடாமல் ஒரு மொட்டையாக இந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். எனவே இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தெளிவான கால வரையறைகள் குறிப்பிடப்பட வேண்டும். இந்த வைத்தியர்களுக்காக நியாயங்கள் வழங்கப்பட வேண்டும். இந்த மனித வளங்களை காப்பாற்றுவதற்காக இந்த சுகாதார கட்டமைப்பு என்பது மனித வளங்கள், அதே போன்று மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், அதே போன்று கட்டிடங்கள் அனைத்தும் சேர்ந்ததுதான் இந்த சுகாதார கட்டமைப்பு. வெறுமனே கட்டிடங்களை மாத்திரம் கட்டி போட்டு இந்த சுகாதார கட்டமை பாதுகாக்க முடியாது. இது மனித வளங்களும் இது தொடர்பாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். எனவே இந்த மனித வளங்களுடைய முகாமைத்துவம் தொடர்பாக தெளிவான தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். இந்த வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்கான தெளிவான தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். எனவே இந்த தீர்மானங்கள் குறிப்பிட்ட காலவரையை முன்மொழிந்து இந்த தீர்மானங்கள் முன்மொழியப்பட வேண்டும். எனவே நாங்கள் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அரசாங்கத்துக்கும் சுகாதார அமைச்சுக்கும் இன்னும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் காலக்கெடு இருக்கின்றோம். அதாவது வருகின்ற புதன்கிழமை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழு கூட்டம் கொழும்பில் இடம்பெற இருக்கின்றது. எனவே நாடு பூராகவும் இருந்து வைத்தியர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். எனவே இந்த நாற்பத்தெட்டு மணித்தியாலத்து காலக்கெடுவை நாங்கள் விடுக்கின்றோம். அதற்கிடையில் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, இந்த சுகாதார கட்டமைப்பை காப்பதற்கான காத்திரமான முடிவுகளை காலவரையுடன் வெளியிடுவதற்கு சுகாதார அமைச்சருக்கு நாங்கள் நாற்பத்தெட்டு மணித்தியால காலக்கெடு விடுக்கின்றோம். அவ்வாறு நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் காத்திரமான முடிவுகள் வெளியிடப்படாவிடின் வருகின்ற புதன்கிழமை மத்திய குழு கூட்டத்தினை தொடர்ந்து இந்த நடைபெறுகின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே நாங்கள் அரசாங்கத்தையும் சுகாதார அமைச்சரையும் ஜனாதிபதியையும் நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம். இன்னும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த சுகாதார கட்டமைப்பை காப்பதற்காக, நோயாளிகளுடைய உயிர் வாழும் உரிமையை காப்பதற்காக உங்களுடைய காத்திரமான தீர்க்கமான முடிவுகளை கால வரையறையுடன் வெளியிட வேண்டும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.